இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பொன்னாங்கண்ணி ரெடிமேட் premix எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தட்லங்க எல்லா கீரையிலும் நம்ம பண்ணலாம். இந்த மழை காலத்துக்கு வெளியில் வெளியில் போய் நம்ம சூப்பு வாங்கி சாப்பிடாம வீட்டிலையே அழகாக அருமையாக ஹெல்த்தியாக செய்யலாம். ரொம்ப ஈஸி தான் அது. பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை வந்து ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா அலம்பிட்டு நல்லா தண்ணி போக விட்டுட்டு ஒரு துணியில் வந்து உணர விட்டுருங்க. வெயிலில் காய வைக்க வேண்டாம். நான் ஒரு மூணு நாளாக அப்படியே வச்சுருந்தேங்க. அதை பாருங்கள், நல்லா உங்களுக்கு நிழலாடவே உங்களுக்கு இந்த மாதிரி காஞ்சி வந்துடும். அது ஒரு கைப்பிடி அளவு. ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு பெரிய பல் பூண்டு, ஒரு பூண்டு இருக்கும் இல்லைங்களா, ஒத்த பூண்டு, அந்த பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதோட மிளகு சீரகம், கொஞ்சம் திக்னஸ்க்காக பாசிப்பருப்பு. வெளியில் வந்து உங்களுக்கு வந்து கார்ன் மாவு சேர்ப்பாங்க, அதுக்கு பதில் திக்னஸ்க்காக பாசிப்பருப்பு. இதெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம ஒவ்வொரு பொடியாக நம்ம வறுத்தெடுத்துடலாம். தவா வச்சுருக்கேன். இதில் வந்து அப்படியே முழு பூண்டுகளை சும்மா லைட்டாக மேலே இருக்க தோலை வந்து இப்படி பிதுக்கி எடுத்திங்கன்னா மேலே இருக்கிறது மட்டும் வந்துடும். அப்படியே நம்ம ஒரு ப்ரௌன் கலரில் வறுத்தெடுக்கலாம். இந்த பூண்டு நல்லா ப்ரௌன் கலராக வறுப்பட்டு வரணுங்க. அப்போ தான் நம்ம மிக்சியில் அரைக்க முடியும். நல்லா ப்ரௌன் கலராக வந்தோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மேலாக வர அந்த தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போது வறுபடட்டும் பார்ப்போம். இந்த பொடி வகைகளுக்கெல்லாம் நம்ம எண்ணெய் விடக்கூடாதுங்க. எண்ணெய் இல்லாமல் வெறும் பேனில் தான் வறுக்கணும். இப்போது பார்த்தீங்கன்னா பூண்டு மேலே ப்ரௌன் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா, அந்த ஈரப்பசை போயிடுத்து. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். தனியாக மிளகு சீரகம், இது லைட்டாக சூடேறினா போதும். கடைசியாகவும் நம்ம சூப்பு பண்ணும்போதும் மிளகு சீரகம் சேர்ப்போம். இது காரத்துக்காக தான், காரத்துக்கு வேறு எதுவும் சேர்க்கல, வெறும் மிளகு சீரகம் தான். இதே மெத்தடில் எல்லா கீரை வகையிலையும் நம்ம செய்யலாங்க. இப்போ பாருங்கள், சீரகம் லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுத்தது பாசிப்பருப்பு. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டா பொண்ணு போல் இருக்கும் உடம்புன்னு ஒரு பழமொழி ஒன்று இருக்குங்க.
திரு எம்ஜிஆர் அவர்கள் தினசரி உணவில் பொன்னாங்கண்ணி சேர்ப்பார் அப்படின்னு சொல்லிப்பாங்க. இப்போது பாசிப்பருப்பு வறுத்தாச்சு. இப்போ அதையும் எடுத்து மாற்றிடலாம். லைட்டாக அடுப்பை சிம் பண்ணிவிட்டு பொன்னாங்கண்ணி கீரையை வதக்கி கொடுப்போம். நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் க்ரஷ் பண்ணும்போது அப்படியே நொறுங்கணும். அந்த அளவு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வருங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே வைக்க வேண்டாம், வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஆற வைக்கிறதுக்கு முன்னாடி சூட்டோட கையில் க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு ஈஸியாக அரைப்பட்டுடும். கொஞ்சம் கல்லில் கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சமாக கல்லுப்பு, ஏன்னா இது கெடாமல் இருக்கிறதுக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிட்டதில் தான் இதை வறுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு அரைச்சாச்சு. அதில் வந்து கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து அரைச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக பொடி ஆகிடுது. இப்போ அருமையாக பொன்னாங்கண்ணி கீரை சூப்பு உங்களுக்கு ப பொடி ரெடி ஆகிடுது, premix ரெடி ஆகிடுது. இப்போ இதை வந்து நம்ம அங்கே தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். தேவையான வெ அளவை எடுத்து நம்ம சூப்பு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு கிளாஸு நார்மல் சைஸ் கிளாஸ் தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். அது கொதிச்சோன்னே நம்ம இந்த பொடியை மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். பூண்டு, மிளகு, சீரகம், தனியாக சேர்த்து ஒரு அருமையான சூப், கீரை சேர்த்து ஒரு அருமையான சூப்பு. தண்ணி கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதிலேருந்து நான் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன் பொடி. இப்போது இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணி சேர்க்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது தண்ணி கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம இதை மிக்ஸ் பண்ணதை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த பொன்னாங்கண்ணி பொடியை சேர்த்து கொதிக்க விடுவோம். ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கீரை கிடச்சா அதையும் சேர்த்து இதில் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டுங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்மக்கிட்ட கீரை இருந்தால் அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கட்டும், பார்க்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
உப்பு சரியான பதத்தில் இருக்குது. நல்லா கொதித்து வரட்டும், பார்ப்போம். அவ்வளோதான், சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை சூப்பு ரெடியாக எடுத்து பாருங்கள். திக்னஸும் நல்லா நார்மலாக இருக்குது. வேணும்னா நீங்கள் கார்ன் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன் மாவு சேர்க்கலனாலும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த சூப்பே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதை நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக சூப்பு ப்ரீமிக்ஸும் அதோட சூப்பை ரெடியாக எடுத்து இப்போ தேவையான அளவு பெப்பர் சேர்த்துட்டு நம்ம அருமையாக சாப்பிட்லாம், குடிக்கலாம். இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு ஹெல்த்தியான சூப்பு. இந்த பொடியை வந்து நல்லா சூடு ஆறணுன்னு எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைங்க. வேணும் போது டக்கு டக்குன்னு நம்ம போட்டு குடிக்கலாம். மேலே வந்து ஃப்ரெஷ்ஷான கீரைகளை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கீரை சூப் ரெடி.